நீங்கள் நம்ப முடியாத ஒரு ரகசியத்தை இன்று தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். சனீஸ்வரனின் கோபத்தையும் அனுமனின் கருணையையும் ஒரே நேரத்தில் பார்த்த அந்த அதிசயமான நாளை மறக்க முடியுமா? இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி கொண்டது. ஏழரை சனியின் பயம், அனுமனின் அருள், இருவரும் சந்தித்த அந்த நிமிடம், இதன் பின்னணி, அதில் நடந்த அதிசயங்கள், அந்த ஒரு நாளில் உலகம் எப்படி மாறியது என்பதை முழுமையாக ஆழமாக உணர்வோடு உங்கள் கண்களுக்கு முன்னால் கொண்டு வரப்போகிறேன். இந்த கதையை கேட்டு முடிக்கும்போது உங்கள் மனதிலும் ஒரு மாற்றம் நிகழும். ஏன் அனுமனை வணங்குபவர்கள் சனியின் தீமையை எதிர்கொள்ள மாட்டார்கள்? அந்த ரகசியம் என்ன? அந்த ஒரு நாளில் நடந்தது என்ன? இதை முழுமையாக தெரிந்து கொள்ள கடைசி வரை பாருங்கள். பாரம்பரியமும் புராணமும் கலந்த அந்த காலம். கடல் கரையில் பாறைகள், சூரிய ஒளியில் ஜொலிக்கும் மணல், இரண்டு புறமும் ராமசேனை, நடுவில் அனுமன். அவரது முகத்தில் தீராத உற்சாகமும் கண்களில் தீபம் போல எரியும் நம்பிக்கையும். அந்த காலம் ராமர், லட்சுமணர், வானர சேனை எல்லோரும் சீதாதேவி மீட்புக்காக கடலுக்கு பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அனுமன் ஒவ்வொரு பாறையிலும் ஸ்ரீராம் என்று எழுதிக் கொண்டு அந்த பாறைகளை கடலில் வீசிக்கொண்டிருந்தார். அந்த கணத்தில் வானில் ஒரு நிழல் படர்ந்தது. அந்த நிழல் யாருடையது என்று யாரும் முதலில் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அனுமனின் மனதில் ஏதோ ஒரு சுவாரஸ்யம் எழுந்தது. அந்த நிழல் சிறிது நேரத்தில் தெளிவாகி சனீஸ்வரன் தோன்றினார். அவருடைய கண்களில் ஒரு தீவிரமும் முகத்தில் ஒரு சீரியமும். அவர் மெதுவாக நடந்து வந்து ராமர், லட்சுமணர், அனுமன் ஆகியோரிடம் நின்றார். சனீஸ்வரன் பேச ஆரம்பித்தார். ராமா, என் கடமை என்னவென்றால் யாரையும் விட்டுவிட முடியாது. அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் வந்துவிட்டது. உங்கள் அனுமதியுடன் அவரை பிடிக்க நான் வந்துள்ளேன். ராமர் அமைதியாக சிரித்தார். சனி தேவா, நாங்கள் நம் கடமையை செய்வது போல நீங்கள் உங்கள் கடமையை செய்யலாம். ஆனால் அனுமனை பிடிக்க முடிந்தால் பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார். அந்த வார்த்தைகள் அனுமனின் காதில் விழுந்தபோது அவர் மனதில் ஒரு சிரிப்பும் சவாலும் எழுந்தது. சனீஸ்வரன் நேராக அனுமனிடம் வந்தார். அனுமனே, உன்னை பிடிக்க நேரம் வந்துவிட்டது. உன் உடலில் ஒரு இடத்தை எனக்கு கொடு என்றார். அனுமன் சிரித்தார். சனி தேவா, நான் இப்போது ராமருக்காக பாலம் அமைக்கும் பணியில் இருக்கிறேன். இந்த வேலை முடிந்த பிறகு என் உடல் முழுவதையும் உங்களுக்காக தருகிறேன். ஆனால் இப்போது என் கைகள் பணி செய்கின்றன. பாதத்தில் இடம் கொடுத்தால் அவமரியாதை. எனவே என் தலையில் அமருங்கள் என்றார். சனீஸ்வரன் அனுமனின் தலை மீது அமர்ந்தார். அந்த நிமிடம் முதல் அனுமன் சிறிய பாறைகளை தூக்கவில்லை. பெரிய பெரிய மலைகளை தூக்கி தலையில் சுமந்து கடலில் வீசினார். சனீஸ்வரன் அந்த பாரத்தை தாங்க முடியாமல் மனதுக்குள் குழம்பினார். இது என்ன? நான் அனுமனை பிடிக்க வந்தேன். ஆனால் இப்போது அவருடைய பாரத்தை நானே சுமக்கிறேன். எனக்கே ஏழரை சனி பிடித்து விட்டதா என்று சிந்தித்தார். சில மணி நேரம் கழித்து சனீஸ்வரன் அந்த பாரத்தை தாங்க முடியாமல் அனுமனின் தலையிலிருந்து இறங்கிவிட்டார். அனுமன் சிரித்தார். சனி தேவா, ஏழரை ஆண்டுகள் என்னை பிடிக்க வந்தீர்கள். ஆனால் ஏழரை நாழிகைகளில் விட்டுவிட்டீர்கள் என்றார். சனீஸ்வரன் தலையை குனிந்து, அனுமனே, நான் சிவனாக இருந்தபோது உன்னை பிடித்தேன். ஆனால் இப்போது உன்னை பிடிக்க முடியவில்லை. இது என் தோல்வி என்றார். அனுமன் மென்மையாக, இது தோல்வி இல்லை. உங்கள் கடமை முடிந்தது. என் மீது அமர்ந்து என் புண்ணியத்தை பெற்றீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார். சனீஸ்வரன் அனுமனின் கருணையால் நெகிழ்ந்து, உன்னுடைய பக்தர்களை நான் எந்த நேரத்திலும் தொந்தரவு செய்ய மாட்டேன். யார் உண்மையுடன் ராமநாமத்தை உச்சரிக்கிறார்களோ, மனதார நினைக்கிறார்களோ, அவர்களை என் தீமைகள் தொடாது என்று ஒரு வரம் அளித்தார். அந்த நாளில்தான் அனுமனுக்கு சனீஸ்வரனின் அருள் கிடைத்தது. அந்த நாளில்தான் அனுமனை வணங்குபவர்கள் சனியின் தீமையை எதிர்கொள்ள மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உருவானது. இந்த கதையின் உண்மை அனுமனின் தியாகமும் சனீஸ்வரனின் நீதியும் இருவரின் சந்திப்பில் வெளிப்பட்டது. அனுமன் தனது பணி, பக்தி, தியாகம், நம்பிக்கை இவையெல்லாம் சேர்ந்து சனீஸ்வரனின் கோபத்தையும் சோதனையையும் வென்றார். காலம் கடந்தும் இந்த கதையின் தாக்கம் குறையவில்லை. இன்று கூட சனியின் பிடியில் சிக்கி தவிப்பவர்கள் அனுமனை வணங்கி ராமநாமத்தை உச்சரிக்கிறார்கள். அவர்களுக்கு சனி எந்த தீமையும் செய்ய முடியாது. இந்த கதையில் ஒரு முக்கியமான பாடம் உள்ளது. சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையோடு, பக்தியோடு, தியாகத்தோடு வாழ்ந்தால் எந்த சோதனையும் நம்மை வெல்ல முடியாது. அனுமன் ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை, ஒரு தியாகம். சனி ஒரு சோதனை, ஒரு நீதிபதி, ஒரு பயம். இருவரும் சந்தித்த அந்த நாள் ஒரு வரலாறு, ஒரு பாடம், ஒரு சக்தி. இந்த கதையை நினைவில் வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகளை எதிர்கொள்ளுங்கள். அனுமனின் நம்பிக்கை, சனீஸ்வரனின் நீதி இரண்டும் உங்களை வழிநடத்தும். அடுத்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இன்னொரு ரகசியம் அங்கே உங்களை காத்திருக்கிறது.